தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்

உள்ளே ஒரு சுத்தி நடக்குதுடா யாரு அது யாருன்னு சொல்ல மாதிரி மாதிரி சுத்தி நடக்குது உள்ள அம்மா ஏன் என்னால எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிக்க முடியுமா இல்லமா சொல்றா

எங்க சார் மன்னிப்பு கேக்குறீங்களே கொஞ்சமா சேத்துனா இருக்காடி

ஓட்டு எப்படி வீடு போ நான் சொல்றது கேளு என்னுடைய அப்பா தவறு செஞ்சா நான் இல்லன்னு சொல்லல கண்டிப்பா என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு நான் என்ன சொல்றேன் இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கா ஆ பங்கல்ல இது வாங்கி வச்சா வாங்கி பூசி ரைல இல்ல அதே பூசி இதுக்கு என்ன காரணம் இருக்கு தவறு செஞ்சாரு தப்பு பண்ணவே தான

என்னண்டா அப்பா ஐயா அந்த போன் உங்களுக்கு வேணும் அப்பா ஐயரும் கலக்குறீங்க எனக்கு இல்ல எல்லாருக்குமே நான் சொல்றேன் வயசுல பெரியவங்களா இருந்தால சரி இல்ல ஒரு அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி இல்ல ஒரு அதிகாரத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி ஐயோ ஐயோ இவர் ஒரு மன்னர் தானே ஆமா இவர் ஒரு நாட்டுக்கே மன்னர் தானே ஆமாமா இவர் கொற்றவர் தானே கொற்றவர்மா மன்னர் ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும் அப்ப இவர் நீதிக்காக வாழ்க்கை

அந்த திருவா ஒரே ஆளா செஞ்ச செய்ய முடியும் முடியாது ஆளுக்கு ஒரு வேலை எத்தி செஞ்சா உண்மை அந்த வேலை சுருக்கா முடியும் ஆமா அது தான் அவர் மாலை போறாரு நான் தாலி போறேன் முதல்ல ஏய் ஏய் முதல்ல

நான் என்றும் ஒரு தினம் ஆ சரி நீங்க எப்படின்னா இருங்க சந்தோஷமா இருங்க நான் போயிட்டு வரேன்